Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா 50 டீனியரில் புட்டா சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தான். சாரீ நல்லா சூப்பர் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட் 560 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தாங்க. ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில், அமௌண்ட் டீட்டெயில் அனுப்புவோம். இது ஸ்டாக் கிளியரிங் சாரிங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுற சாரீஸ் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த விலைக்கு கிடைக்காது. ஜஸ்ட் 560 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு pink colour, double shading colour, pink colour saree with green கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் முந்தி வந்து ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். பார்டருமே கான்ட்ராஸ்ட்டு காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். எம்போஸ் டிசைன் வித்து கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்துங்க. சாரியில் 1 by 1 புட்டா சாரி இந்த மாதிரி வந்துடும். உடைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 110 கரிஸ்மா போட்டு ஓட்டியிருக்கோம். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். செம்மையான ஆஃபர் ப்ரைஸுங்க. நல்லா சாஃப்ட் சில்க் மெட்டீரியலு புட்டா சாரீ ஜஸ்ட் 560 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதில் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக இந்த ரேட்டை கொடுக்குறோம். வேணுன்றாங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கிடைக்காது. அதனால தான் சொல்கிறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டபுள் ஷேடிங் கலர் வரும். இது ஒரு க்ரீன் கலர், இதுலேயுமே டபுள் ஷேடிங் வரும். முந்தி நல்ல ஒரு பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு முந்தி. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். இது ஒரு சுற்று சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி குட்டி இந்த புட்டா வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துருங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். பார்டரும் நல்லா ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. அவைலபிள் சொன்ன வாட்டி நீங்கள் அமௌண்ட் போட்டு விடுங்க. அவைலபிள் சொல்லிவிட்டு உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் அனுப்பினோடனே அமௌண்ட் போட்டு விடுங்க. அவைலபிள் சொல்லாமல் அமௌண்ட்டு போட்டு விடாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். அப்படியே அமௌண்ட் போட்டிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். எங்களுக்கும் தெரியும் நீங்கள் அமௌண்ட் போட்டது, அதனால தான் சொல்கிறோம். இது ஒரு இங்கு ப்ளூ கலர், ஆர் ப்ளூன்னு சொல்லுவோம். ஆர் ப்ளூ கலர் சாரி. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனோட உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைனோடைய கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு வித்து கைக்கு கரை வந்துடும் பார்ட்ரு. இது உள் சுத்து. Saree full and full 1 by 1 design உங்களுக்கு சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும்.
Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். எல்லாருமே தாராளமாக வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. கான்ட்ராஸ்ட்டும் நல்லா சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்கோம். சாரியில் புட்டா பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டிசைன் டிசைனாக வரும். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாசி பச்சை க்ரீன். இதுவுமே டபுள் ஷேடிங் வரும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேன் கலரில் full and full zari work, copper zari work வருங்க. பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. Saree full and full இந்த புட்டா ஜரி ஒர்க்கு வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும், பெஸ்ட்டு ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு ஜஸ்ட் 560 plus courier charge. ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாங்க. மேலும் டீட்டெயில் தெரியணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா மாம்பழ கலர், எல்லோ கலர் saree. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் full and full zari work வந்துருங்க. பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டராக ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னா வைர ஊசி டைப்லேயே புட்டா ஜரிகையும் வரும். Saree full and full இந்த ஜரி ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் புட்டா சரிங்க. ஜஸ்ட் 560 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே ஒரு டார்க் க்ரீன், பாசி பச்சை க்ரீன்லேயே டார்க். முந்தி ஒரு பிங்க் கலரில் full and full zari work வரும். பார்டரும் நல்ல ஒரு குட்டி பார்டர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. Saree full and full one by one இந்த லீஃப் டிசைன் வந்துடும். இதனுடைய ப்ரைஸு ஜஸ்ட் 560 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாமே ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ காட்டுற கலர்ஸ் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா க்ரீன். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு grey with blue colour combination, double ஷேடிங்கில் full and full zari work. பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து இது saree full and full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வைர ஊசி டைப் வித்து புட்டா ஜரி ஒர்க்கு வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக தெரியும் சில கலர்ஸ்லாம். நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராகவே அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான colours, Rexona green with colour combination.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன், நல்ல ஒரு டார்க் க்ரீன். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா grey with pink colour combination, full and full zari work. Blouse பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துருங்க. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வைர ஊசி டைப் வித்து புட்டா ஜரி ஒர்க்கு வந்துடும். பார்டருமே ஜரி ஒர்க்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல், சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட் 560 ப்ளஸ் கொரியர் charge. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாவப்பழ கலர் சாரீங்க. நாவப்பழ கலர் வித்து லாவெண்டர் காம்பினேஷன். முந்தி பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர்லேயே full and full zari work, full and full zari work வந்துடும். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டராக இருக்குங்க. அதாவது டபுள் சைடு பார்டராக, டபுள் டிசைன் பார்டராக வரும். கீழ் பக்கமும் அதே மாதிரி பார்டர் வந்துடும். பார்டர் நல்லா ஹெவியாக சூப்பராகவே இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி உங்களுக்கு டைமண்ட் டிசைன்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் வந்துடும். பார்டருமே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனுங்க. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். சாரியும் நல்லா சாஃப்டாக வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பார்க்குறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தாங்க. ஸ்டாக் கிளியரிங் சாரீ. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட்டு 560 ப்ளஸ் கொரியர் charge. இது ஒரு க்ரீன், இலப்பச்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த க்ரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆனியன் பிங்க் கலர்லேயே double shading, full and full zari work, blouse contrast. இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த வைர ஊசி டைப்பு வித்து புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். இந்த மாதிரி வைர ஊசி டைப்பு வித்து புட்டா ஜரிகை. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்கும். சாரீ பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் வித்து சாஃப்ட் சில்க்கு. சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும் சாரீ, சாஃப்ட்னஸ். நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே ஸ்டாக் கிளியரிங் தான். இப்போ பார்த்தீங்கன்னா 3 கலர் சாரீ மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எம்போஸ் வித்து புட்டா சாரீ தான். இது என்னன்றதை உங்களுக்கு சொல்கிறோம். இதனுடைய ப்ரைஸும் ஆஃபர் ப்ரைஸாக தான் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதுவும் புட்டா சாரீ தாங்க. ஏன் அந்த அளவுக்கு கொடுக்குறோன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைனாக வந்துடும். அதில் புட்டா மட்டும் வரும். முந்தி செல்ஃப் வராது, புட்டா வரும். அதுக்காக தான் வித்து லைன் வந்துடும்.
முந்திக்கு பார்த்தீங்கன்னாக்கா லைன் வித் இந்த புட்டா ஜரிகை வரும். அதனால தான் இந்த ரேட்டு. ஜஸ்ட் 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தாங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு lavender colour, dark lavender with முந்தி க்ரீன் கலர். ப்ளவுஸ்லேயும் புட்டா ஜரிகை இருக்கு உங்களுக்கு வந்துருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்போஸ் டிசைன் இது இந்த புட்டா வந்து ஒன் பை ஒன் வந்துடும். பார்டருக்குமே நல்ல ஒரு குட்டி பார்டர் ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுவுமே எம்போஸ் புட்டா எம்போஸ்ன்னு சொல்கிற சாரீ தான். இது முந்தி செல்ஃப் இல்லை, லைன் பை வித்து புட்டா வருது. அதனால தான் இந்த ரேட்டு. ஜஸ்ட் 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இதை வந்து வாங்கி வியர் பண்ணலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதில் மூணு கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. இது ஒரு பிங்க் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மெரூன் நாவப்பழ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி லைன் பை லைன் வித்து புட்டா ஜரிகை வந்துடும். ப்ளவுஸும் புட்டா ஜரிகை ஒர்க்கோடய உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டு எம்போஸ் டிசைனோட கொடுத்துருக்கோம். இது saree full and full emboss design, emboss design குட்டி குட்டியாக இருக்குங்க. வித் இந்த புட்டா வந்து உங்களுக்கு one by one saree full and full வந்துடும். ஜரிகை புட்டாவோடய கொடுத்துருக்கோம். இதுவுமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. ஜஸ்ட்டு 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டராக அழகாக கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மயில் ஆனந்தா கலர். இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வேறு கலர் மாதிரி தெரியும். நம்ம மயில் ஆனந்தா கலர் தாங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு முந்தி மெரூன் கலரில் கொடுத்துருக்கோங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். முந்திலையும் பார்த்தீங்கன்னா லைன் வித் இந்த புட்டா ஜரிகை ஒர்க் வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காப்பர்லேயே ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்லேயே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இது saree full and full emboss design with இந்த புட்டா ஜரி வந்துடும். வெறும் 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் மூணே சாரீ மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரியும் ஆஃபராக தாங்க கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே புட்டா சாரீ தான். பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கோர்வை பார்டரோட கொடுத்துருக்கோம். இதனுடைய ரேட்டு ஏன் ஆஃபரில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க்லேயே புட்டா சாரீங்க. மீனா ஒர்க்கும் வந்துடும் உங்களுக்கு.
ஜஸ்ட் ஒரு சின்ன டேமேஜ் இருக்கும், அதனால தான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இல்லைன்னா இதனுடைய ரேட்டு வேறு இன்னும் ஜாஸ்தி வருங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர், பாசி பச்சை க்ரீன் கலர் வித்து இந்த நாவப்பழ கலர் காம்பினேஷன் வரும். இதில் என்ன டேமேஜ்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பார்டரில் இந்த மாதிரி இலை எலும்பி இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டர்லேயே வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஆனால் இது டேமேஜுன்னு சொல்ல முடியாது, ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 460 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல், சூப்பரான ஆஃபர் ப்ரைஸுங்க. அது ஒரு டேமேஜே இல்லை, அது ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு என்னென்னு சொல்லிட்டோம். இந்த கலர் காம்பினேஷனோட சூப்பராக இருக்கும். மீனா ஒர்க்கு ப்ளஸ் கோர்வை பார்டருங்க. இந்த கோர்வை பார்டரில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வரும். சாரீலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வரும். இது காட்டன் கிடையாதுங்க, சாஃப்ட் சில்க்லேயே புட்டா கோர்வை பார்டரு வித்து மீனா ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் இந்த மாதிரி வர்றதுனால தான் உங்களுக்கு இந்த விலைக்கு கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 460 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதுலேயுமே 4 கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மயில் ஆனந்த கலர். ஒரு சில கலர்லாம் உங்களுக்கு வீடியோவில் வேறு மாதிரி தெரியும், அது வேறு க்ரீன் மாதிரி தெரியும். மயில் பச்சை கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாப்பள கலரில் full and full zari work வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மயில் டிசைன் வந்துடும். மயில் டிசைன் வித் மீனா ஒர்க்கு ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். இதுலேயுமே பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் சொன்ன மாதிரி இந்த உடலோட கலர் வந்து சாரியோட கலர் இந்த மாதிரி மேலே எழும்பியிருக்கும். அதுவுமே தெரிவிச்சுக்காது ஒரு சில சாரீஸில். சாரீ நல்லா சாஃப்ட் சில்க் சாரீ தான். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னாக்கா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்குங்க. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 460 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னா கிரே கலரு. இப்போ காமிக்கிறது எல்லாமே நார்மல் வாஷ் தாங்க. எல்லா சாரியுமே நார்மல் வாஷ் தான். முந்தி நாவப்பழ கலரில் full and full zari work with கோர்வை பார்டர் வந்துடும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரியோட கலர் வந்து இந்த மாதிரி நூல் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. Saree full and full 1 by 1 design. இந்த மயில் design with Meena work design ஜரிகை ஒர்க்கோடய வந்துடும். இதுலேயே 4 கலர் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஆஃபராகவே கொடுக்குறோம். Just 460 plus courier charge. Next பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன் கலர்.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா முந்தி நாப்பழ colour, full and full zari work, border நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு கோர்வா பார்ட்ரு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். நூல் சுற்று சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க்கு, மீனா ஒர்க்கு, ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டரை கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். இதுலேயுமே பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். சாரியோட நூல் வந்து கொஞ்சம் எலும்பி இருக்கும், அவ்வளோதாங்க. அதுவுமே உங்களுக்கு டிசைன் மாதிரி தான் இருக்கும். அதனால தான் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். வெறும் 460 ப்ளஸ் கொரியர் சார்ஜு. ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் அனுப்பும்போது மட்டும் பேர், ஃபோன் நம்பர், பின்கோட் நம்பர் எல்லாம் மென்ஷன் பண்ணி அனுப்பி விடுங்க. ஒவ்வொருத்தர் பேர் போட மறந்துடுறீங்க, இல்லைன்னா பின்கோட் போடணும்னு மறந்துடுறீங்க. அதுக்காக தான் சொல்கிறோம். மெசேஜ்லேயே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணாதீங்க, ஏன்னா அதில் தான் மெசேஜ் ரிப்ளை பண்ணிகிட்ருப்போம். அதனால தான் சொல்கிறோம். ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ண முடியாது. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு 3 சாரி தாங்க அவைலபிள் இருக்குது. இதில் டேமேஜ் இருக்கும், சின்ன டேமேஜ் வரும். அது என்னன்றதை உங்களுக்கு சொல்லிடுறோம். இந்த சாரியோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல் செல்ஃபுங்க. இந்த பிரிடல் கலெக்ஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, பென்ட்ரைவ் டிசைன், அந்த சாரீ நம்மளே பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெஷ் பீஸு 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். அந்த சாரீஸ் ஃப்ரெஷ் பீஸ் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கிற சாரீ, பென்ட்ரைவ் டிசைன் சாரீ. இதில் மார்க்கெட் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 3000 4000 கண்டிப்பாக போகும். நம்ம ஆஃபர் ப்ரைஸாக தான் ஃப்ரெஷ் பீஸே கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா இதில் ஏன் இந்த விலைக்கு கொடுக்குறோன்னாக்கா கொஞ்சம் டேமேஜ், சின்ன டேமேஜ் இருக்குது. உங்களுக்கு என்னன்றதை சொல்கிறோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த டேமேஜ் இருக்கிறனால உங்களுக்கு அந்த ரேட்டு. பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் பார்டரில் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி ஜரிகை வந்து கொஞ்சம் எல்லாம் வந்துருச்சுங்க. அதுக்கு தான் இது மிஷின் மிஸ்டேக்கு, பஞ்சிங் மிஸ்டேக்குன்னு சொல்லுவோம். உங்களுக்கு காமிக்கிறோம் வீடியோலேயே. மற்றபடி இந்த இடத்துல இருக்கும். மற்றபடி சாரீலலாம் எந்த மிஸ்டேக்கும் இல்லைங்க. சாரீஸ் ஃபுல்லாகவே பக்காவாக சூப்பராக இருக்கும். பார்டரில் மட்டும் அந்த மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இது ஒரு கிரே கலர் சாரீ, இந்த மாதிரி டிசைன் வரும். இதுவுமே டபுள் ஷேடிங் கலர் வரும். இது பெப்சி ப்ளூ கலரில் உங்களுக்கு கலர் காம்பினேஷன். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா முந்தியே பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் டிசைன் முந்தி இப்படி தாங்க இருக்கும். நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே ஒரு பெரிய ஃப்ளவர் டிசைனாக பார்டரும் நல்ல ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். இது இந்த டேமேஜ் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் ஆஃபராகவே கொடுக்குறோம். வேணுன்றவங்க டக்குன்னு வாங்கிக்கோங்க. மூணே மூணு சாரீ தான் இருக்குது.
இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன டேமேஜ் தான். இது ஒரு க்ரீன் கலரு, வெந்தய green with double shading colour. இதுவும் அதே டிசைன் தாங்க, கலர் மட்டும் சேஞ்சிங் வரும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்குங்க. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த பட்டு சீலை டைப்லேயே ஜரி ஒர்க் வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து உள் சுற்றுல இந்த மாதிரி பார்டரில் இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, கிழிஞ்சிருச்சு லைட்டாக. அதுவுமே ஒரு ஸ்டிச்சிங் போட்டிங்கன்னா சரியாக போயிடும். இது உள் சுத்து தான். உள் சுத்துன்ற போது உங்களுக்கு மறைஞ்சிடும். இருந்தாலும் ஒரு ஸ்டிச்சிங் போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். இல்லை நீங்கள் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணுன்னா கூட நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். Just 650 plus courier charge. இது சின்ன டேமேஜ், ஜஸ்ட் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். பார்டர்லாம் ஃப்ரெஷ் நல்லாயிருக்குங்க. நாங்கள் உங்களுக்கு காமிச்ச இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி கிழிஞ்சிருக்கும். மற்றபடி சாரீ எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் ஒரு கிரே கலர் தாங்க. பிஸ்தா மிக்சடாக டபுள் ஷேடிங் கொடுக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா பார்டரில் ஒரு மிஸ்டேக் வரும். இந்த சின்ன டேமேஜ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸு வெறும் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் full and full zari work வரும். ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் வந்துடும். இந்த உள் சுற்றுல பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரிகை வரும். இந்த மாதிரி ஜரிகை எலும்பி இருக்குங்க பார்டரில். இந்த மாதிரி ஜரிகை எலும்பி வரும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைனாக வந்துருங்க. பார்டருமே நல்லா இந்த பக்கம் ஒரு குட்டி பார்டராக அதே பார்டரே கொடுத்துருக்கோம். பென்ட்ரைவ் டிசைன் சாரீ. இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக், சின்ன மிஸ்டேக் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த விலை கொடுக்குறோம். வெறும் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீஸ் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் இருக்குது. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு காமெண்டில் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ண கட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோங்க. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய சாரீஸ் வந்து போஸ்ட் போடுவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.